இது காந்தவியலின் கூலும் இருமடி எதிர் தகவு விதி. இது நமக்கு 2 மார்க்கில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல 2 காந்தங்களை எடுத்துக்கிறோம். இது ஒரு காந்தம், இன்னொரு காந்தம், இப்படி 2 காந்தம் எடுத்துக்கணும். இந்த 2 காந்தத்துலேயும் என்ன இருக்கும், இங்கே ஒரு வடமுனை, இங்கே ஒரு தென்முனை வச்சுப்போம். வடமுனை, இதுக்கு தென்முனை, இது தென்முனை, இது வடமுனை, இப்படி வச்சுக்கோம். ஸோ அந்த 2 காந்தத்தையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 2 காந்தத்தோட முனைகளையும் 6ங்கிற தொலைவில் பிரித்து வச்சுருக்கிறோம். ஸோ இப்படி பிரித்து வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த காந்தத்தை ஏ அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த காந்தத்தை பின்னு வச்சுக்கலாம். இந்த ஏங்கிற காந்தத்தோட இந்த வடமுனை இருக்குது பார்த்தீங்களா, இதோட முனை வலிமையை QMAன்னு வச்சுக்கலாம். இந்த பிங்கிற காந்தத்தோட ஒரு முனையில் இருக்கக்கூடிய முனை வலிமையை QMB அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்படி வச்சுக்கிட்டதுக்கப்புறம் இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொலைவு R வந்து ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொலைவாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ விதியை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இரண்டு காந்த முனைகளுக்கிடையே, இரண்டு காந்த முனைகளுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை அல்லது விலக்கு விசை, ஈர்ப்பு விசை அல்லது விலக்கு விசை, இந்த ரெண்டு முனைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய, இங்கே ஈர்ப்பு விசை தான் இருக்கும். இதே இதுவும் நார்த் போல், இதுவும் நார்த் போல்னா விலக்கு விசை இருக்கும். அப்போ இரண்டு காந்த முனைகளுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை அல்லது விலக்கு விசை, ஈர்ப்பு விசை அல்லது விலக்கு விசை அவற்றின் முனை வலிமைகளின் பெருக்கல் பலனுக்கு, முனை வலிமைகளின் பெருக்கல் பலனுக்கு, முனை வலிமைகளின் பெருக்கல் பலனுக்கு நேர்த்தகவிலும் அவற்றிற்கு இடையே உள்ள, இந்த ரெண்டு முனைக்கும் இடையே உள்ள, அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவின், அவற்றிற்கு இடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவிலும் இருக்கும். அதாவது QMAங்கிறது ஏங்கிற காந்தத்தோட முனை வலிமை, இது பிங்கிற காந்தத்தோட முனை வலிமை. இப்போ R அப்படிங்கிறது இரண்டு காந்த முனைகள் இடையே உள்ள தொலைவு, இடையே உள்ள தொலைவு. அப்போ இந்த ரிலேஷன் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, F எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த QMA QMB ரெண்டோட பெருக்கு தொகைக்கு நேர் விகிதத்திலும், அப்புறமேல அந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொலைவின் இருமடிக்கு எதிர் விகிதத்திலும் இருக்கும் அப்படின்னு எழுதலாம். எதிர் விகிதத்திலும் இருக்குது அப்படின்னு எழுதலாம். அதுக்கப்புறம் இதில் வெக்டரில் எழுதலாம் அப்படின்னா F vector directly proportional to QMA QMP divided by R squared into R cap. இந்த ப்ரொபோஷனாலிட்டியை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா F vector equal to K into QMA QMP by R squared into R cap அப்படின்னு எழுதலாம். இங்கே K அப்படிங்கிறது என்னென்னா mu naught by 4 pi, mu naught by 4 pi. Actually இந்த கேங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா விகித மாறிலி அப்படின்னு சொல்கிறோம். கேயை விகித மாறிலி அப்படின்னு சொல்கிறோம்.